அதிர்ச்சி செய்தி! குவாட் கூட்டமைப்பிலிருந்து இந்தியாவை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கழட்டிவிடப் போகிறாரா? ஆசிய நேட்டோவுக்கு என்ன ஆகப் போகிறது? சீனாவின் ஆதிக்கத்தை சமன் செய்ய இரண்டாயிரத்தி பதினேழில் ட்ரம்ப் மீட்டெடுத்த குவாட் கூட்டமைப்பு இன்று கேள்விக்குறியாகி உள்ளது. ஜோ பைடன் காலத்தில் உச்சத்தில் இருந்த குவாட் இந்த ஆண்டு இந்தியாவில் நடக்கவிருந்த உச்சி மாநாட்டை ட்ரம்ப் தவிர்க்கக்கூடும் என்ற செய்தியால் முழுமையாக ஆட்டம் கண்டுள்ளது. காரணம் என்ன தெரியுமா? இந்தியா அமெரிக்கா உறவில் ஏற்பட்ட விரிசல்தான். அதிக வரி விதிப்பு, வர்த்தக ஒப்பந்தமில்லாமை என இருதரப்பு உறவும் மோசமான நிலையை எட்டியுள்ளதாம். இந்தியா இல்லாமல் இந்தோ பசிபிக் இல்லை. குவாடுக்கு இந்தியா மையப்புள்ளி. உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நான்காவது பெரிய பொருளாதாரமான இந்தியாவை இழப்பது குவாட் கூட்டணிக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்று அமெரிக்காவுக்கே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் ட்ரம்ப் என்ன செய்கிறார்? சமீபத்தில் அவர் இந்தியாவை தவிர்த்து ஜப்பான், ஆஸ்திரேலியா, பிலிப்பைன்ஸ் நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சர்களுடன் ரகசியமாக சந்தித்துள்ளார். இது இந்தியாவுக்கு மறைமுக சமிக்ஞைதானா? இந்தியாவுக்கு ஈடான பாதுகாப்பு நடவடிக்கைகளை பிலிப்பைன்ஸால் ஒருபோதும் எடுக்க முடியாது என்பது தெரிந்தும் ஏன் இந்த நகர்வு? ட்ரம்பின் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அணுகுமுறை குவாட் அமைப்பின் அடித்தளத்தை ஆட்டி பார்க்கிறது. இந்தியா என்ற சக்தி இல்லாமல் சீனாவுக்கு சமன் செய்யும் ஒரு வல்லமையாக குவாட் ஒருபோதும் செயல்பட முடியாது என ட்ரம்பின் பிடிவாதத்தால் இந்த கூட்டமைப்பின் எதிர்காலம் இருண்டு போகும் என சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் எச்சரித்துள்ளனர். அமெரிக்காவின் இந்த முடிவை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இந்தியாவை ஒதுக்கிவிட்டு ட்ரம்பால் என்ன சாதிக்க முடியும்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.